ஹலோ, வணக்கம், வாங்க வருக. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. எல்லோரும் காலையில் சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையா? இன்று ஒரு தகவலாக ஒரு புது தகவலை நான் இந்த லைவ் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அது என்ன தகவல் என்று அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் வேகமாக லைக்கை போட்டு கமெண்டை தட்டிவிடவும். காலை நேர காற்று வாழ்த்து சொல்லு. மணி என்ன ஆச்சு? 11 மணி ஆச்சா? ஃபஸ்ட்டு கமெண்ட் வந்து கௌதமி. ஹாய் அக்கா, ரோஸ் எனக்கா? ஆமாம், உனக்கே தான். ஒன்று உனக்கு, ஒன்று வந்து உங்கள் பாப்பாக்கு. உனக்கு தான், உனக்கே உனக்கே உனக்கே. போதுமா இல்லை வேறு ஏதாவது ரோஸ் தரவா புதுசாக? ஃபஸ்ட்டு லைக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டு இன்றைக்கி வந்து கௌதமி வந்து லைவை துவக்கி வச்சுருக்கு. நான் இந்த நேரத்தில் போட மாட்டேன், ஈவினிங் வேலை இருக்குது, அதுக்காக தான் இப்போ போட்டேன். ஆனால் இந்த லைவ் இந்த டைமில் போட்டால் ஆடியன்ஸ் வரமாட்டாங்க, எனக்கு தெரியும். எப்படி இருக்கீங்க கௌதமி? எப்படி போகுது இதெல்லாம் யூடியூப்பெல்லாம் எப்படி போகுது? நலமா? லைவில் இருக்கியா இல்லையா? இது என்னடா வம்பா இருக்குது, எடுத்துக்கோ, வீட்டுக்கு வந்து எடுத்துக்கோ. எத்தனை உனக்கு இல்லாத ரோஸா? சும்மா சொல்லுவாங்களா யாராவது? தெரியல, அது வம்பா இருக்குது. ஒன்று இந்த குட்டி குட்டி இதெல்லாம் ரோஸ் தான், இந்தா இதெல்லாமே ரோஸ் தான். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 எத்தனை இருக்குது, எல்லாமே உனக்கு தான். அப்படியே அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குக்கா. அப்படியா? நான் பேசுகிறது கேட்குதா? கொர கொர கொரன்னு கத்துதா? லைவ்ல இன்னொரு ஆள் எட்டி பார்க்குறீங்களா? வாங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது ஏன் உன் லைவில் வந்தோம்னா நேற்று கமெண்ட் போட்டே சுற்றிக்கிட்டே இருக்கு, கமெண்ட்டே ஆட் ஆக மாட்டேங்குது, என்னன்னே தெரில. ஆனால் டெய்லி உன் லைவுக்கு நான் வருவேன், லைக் போடுவேன், கொஞ்சம் நேரம் நீ பேசுகிறத பார்ப்பேன், அப்புறம் வந்துடுவேன். ஏன்னா உன்கிட்ட பேச்சு கொடுத்தோம்னா சாமானியம் வெளியில் வரவே முடியாது. ஏன்னா நீ அப்படியே மயக்கி போட்டுருவ உன் லைவுக்குள்ளே. நீ போயிட்டேன்னு எனக்கு தெரியும், நான் பேசுனது நீ கேட்கல. அதெல்லாம் நீ வச்சுக்கோக்கா, எனக்கு இந்த 2 ரோஸ் மட்டும் கொடுத்துடு. ஓகே, எடுத்துக்கோ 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 எடுத்துக்கோ, உனக்கு இல்லாததான் எடுத்துக்கோ. இங்கே பார், இங்கே பார், இந்த சைடு கூட ஒரு 2 ரோஸ் இருக்கு. ஐ, இந்த சைடு கூட அழகாக இருக்கே. எனக்கு இந்த இதில் அது பேர் என்ன, லைவில் வந்து ஃபோட்டோ வைக்கிறாங்கள்ல, அந்த ஆப்ஷன் வந்து என் மொபைலில் வரல.